சொல்லி காட்டுகிறான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். இந்த தூய்மையான இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். இந்த மார்க்கத்துக்கு ஒரு உரிமையாளன் இருப்பான்ல, இந்த வீட்டுக்கு ஒரு உரிமையாளர் இருக்கிற மாதிரி இந்த மார்க்கத்துக்கு உரிமையாளன் யாரு? அஜர்த்துமார்கள் கிடையாது, ஜமாத்தார்கள் கிடையாது, மகான்கள் பெரியார்கள் கிடையாது. இந்த மார்க்கத்துக்கு உரிமை படைத்தவன் யார் என்று சொன்னால் அகில உலகத்தையும் படைத்த இறைவன், இந்த மார்க்கத்தை தந்த இறைவன். அவன் தான் இந்த மார்க்கத்துல முடிவெடுப்பான். குர்ஆன்ல தெளிவா இருக்கா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் முதல் மனிதர். நம்ம எல்லாரும் அவர் வழியாகத்தான் பிறந்திருக்கிறோம். நம்ம எல்லாத்துக்கும் தகப்பன் யாரு? ஆதம் நபி தான். நம்ம எல்லாருக்கும் தாய் யாரு? ஹவ்வா தான். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான அறிவு, அவ்வளவு அறிவை கொடுத்திருந்தான். எவ்வளவு பெரிய அறிவு! மலக்குகள் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்க கூடாதுங்கிறாங்க. அல்லாஹ் வந்து படைக்கிறான். படைச்சிட்டு மலக்குகளுக்கும் ஆதமுக்கும் போட்டி வைக்கிறான். போட்டியில ஆதம் நபி ஜெயிக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு பதில் சொல்றாங்க. மலக்குமார்கள்லாம் பல ஆண்டுகளாக படைக்கப்பட்டு இருந்தாங்களே, அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்பதான் படைக்கப்பட்டிருக்காரு ஆதமு, அவர் பளிச்சுன்னு பதில்களை சொல்றார். அப்ப என்ன சொல்றான்ல, பாத்தீங்களா, படைக்க வேணாம்னு சொன்னீங்களே, நான் எப்படிப்பட்ட ஒரு ஜீனியஸ, ஒரு மேதையை படைத்திருக்கிறேன் தெரியுதா அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு இவருக்கு பணியுங்கள். பணிகிறார்கள் வானவர்கள், மலக்குகள் ஆதம் நபிக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். இப்ப அவ்வளவு பெரிய அறிவு யாருக்கு இருந்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருந்தது. அவருக்கு இருந்த அறிவுடைய சின்ன சின்ன துகள்கள் தான் நமக்கு அப்படி மரபு வழியா ஒட்டிக்கிட்டு இருக்கிறது. அதை